அதிமுக தான் இழந்திருக்கு. உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தோணுது? அவங்க நாலு அஞ்சு பிரிவாக பிரிஞ்சிட்டாங்க. அப்புறம் எப்படி மக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடுன்னு எதிர்பார்க்குறீங்க? அது இல்லாமல் திமுக பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நிறைய மக்கள் நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த மக்கள் நலத்திட்டங்கள்லாம் மக்களுக்கு போய் பயன்படுது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறது, இப்போ இளைஞர்களுக்கும் கொடுக்குறாங்க, மாணவர்களுக்கும் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் பேருந்து பஸ்ஸு வந்து அப்பயே இலவசமாக கொடுத்ததுனால மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்குது. மேற்கொண்டு எல்லா செல்வாக்கு மட்டும் இல்லை, மக்கள் நலப்பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுன்னு இருக்குது திமுக. அதனால் செல்வாக்கு அதிகரித்து தான் இருக்குமே வச்சு குறையறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் ஏடிஎம்கே அப்படி இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைவராக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அஜி அவங்களுடைய கொள்கையும் சரியில்லை, அதனால் கவர்ச்சிகரமான தலைவரும் இல்லை. அதுக்கு முன்னே சினிமா தலைவர்களாக இருந்தனால சினிமா ரசிகர்கள் வந்தாங்க. எம்ஜிஆருக்கு சினிமா ரசிகர்கள், அவர் திமுகவில் இருந்து பிரிஞ்சதுனால சினிமா ரசிகர்கள் அப்படியே விசுவாசியாக வந்தாங்க. அதனால் அபரிதமான ஓட்டு வந்தது அவருக்கு. அதை தொடர்ந்து எம்ஜிஆருக்கு அடுத்தது ஜெயலலிதா வந்தாலும் அதுவும் அப்படியே ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டம் அப்படியே மொத்தமாக வந்ததுனால அவங்களுக்கு செல்வாக்கு இருந்தது. இப்போ அது மாதிரி இல்லை. அது அதனுடைய பலன், அந்த ரசிகர் கூட்டம் அதனுடைய பலன் வந்து தொடர்ந்து கட்சியை வழி நடத்த முடியாமல் போனதுக்கு காரணமே அதுதான்.
இப்போ தற்போது வந்து அதிமுகவுக்கு தான் செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. அவங்க அவங்களோட பலம் அவங்க ஒன்றா சேர்ந்தா வேண்டி தான் நல்ல பலமாக இருக்கும். தனித்தனியாக இருக்கிறதுனால அவங்க செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. நூற்றுக்கு நூறு சதவீதம் அது உண்மை. ஒரே காரணம் அதுதான்.
அதிமுக அதிமுக கட்சி உடஞ்சதுனால எல்லாமே இருக்கு. எடப்பாடி கட்சி உடஞ்சிடுச்சு இல்லை, அதிமுக கட்சி நாலா மூணா பிரிஞ்சு போச்சு இல்லை. அதனால மக்கள் வந்து எந்த இதுக்கு போகணும்னு யோசிக்கிறாங்க, எந்த அணிக்கு போகிறதுன்ட்டு. அது மட்டும்தான். அவர் அடிக்கடிக்கு அந்த பிஜேபி விட்டு மாறி.
ஏடிஎம்கே வந்து அம்மாவுடைய ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சிக்கு பிரகாரம் நாலு ஆட்சி நாலாண்டு காலம் அவர் இடைப்பாடு செய்தார். அது எ- எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. இருந்தாலும் ஆட்சி செய்தார், அவ்வளோதான். அதுக்கடுத்து அவர் செல்வாக்கு இருந்திருந்தால் அவருக்கு கண்டிப்பாக அடுத்த ப்ரொமோஷனுக்கு அவர் வந்திருக்கணும். ஆனால் அவர் வரல. அப்போ செல்வாக்கு இல்லைன்றது உறுதியாகுது. மக்களிடத்தில் செல்வாக்கு இருந்திருந்தால் கண்டிப்பாக எலெக்ஷன் ஜெயிச்சிருப்பார். இல்லை.
அதிமுக குறைஞ்சிருக்கு. அது வந்து எப்படின்னு சொன்னால், ஒரு எம்ஜிஆர் இருந்தார், அவருடைய பாலிசி வேறு, அவருடைய அரசியல் நோக்கமெல்லாம் வேறு. அதுக்கு பின்னாடி ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு மோனார்க், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்வாதிகாரி மாதிரி தான் இருந்தாங்க. அந்த சர்வாதிகாரி மாதிரி தான் அந்த சர்வாதிகாரம் மக்களிடத்தில் வந்து செல்லுபடி ஆகிப்போச்சு. ஆனால் இனிமேல் வந்து அது மாதிரிலாம் செல்லுபடி ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ரெனேசன்ஸ், அதாவது மக்கள் விழிப்புணர்ச்சி வந்துடுச்சு. மக்கள் வந்து ஒரு யாரையும் குறை சொல்கிறது இல்லை, மக்களே சரியில்லை.
இனிமேல் அதிமுக வந்து எடப்பாடிக்கிட்டு இருக்க வரைக்கும் வீணாக போயிடும். எல்லோரும் ஒன்றா சேர்ந்தாக்கா அதிமுகன்னு ஒன்று இருக்கும். அது சசிகலாவும் இருக்கணும். ஓபிஎஸ்ஸை நம்ப முடியாது. சசிகலா தினகரன், டி டிவி தினகரன் சசிகலா கையில் தான் போகும் அதிமுக. கடைசியில் எல்லோரும் ஓடிடுவாங்க பாருங்கள். இது அந்த ஆள் நம்பி இருக்க மாட்டாங்க. இந்த ஆள் வந்து பொறாம்பை பிடிச்சி போய், ஏன்னா டிஎம்கே ஆட்சி வந்து நல்லா செய்யுது, அதை அதை பொறுத்துக்க முடியல, அப்படியே வெம்புறாரு. புரியுங்களா? வெம்பி வெம்பி அப்போ அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க மேடைக்கு மேடை அந்த ஆள். ஏன்னா முதல் ஏற்கனவே சிஎம் ஆக்குனது வந்து சசிகலா தான். இனிமேல் இந்த சிஎம் கனவெல்லாம் முடியாது. அதில் வந்து எல்லா கூட்டணி கட்சிகளும் என் பக்கம் வந்துடும், செதறிடும், டிஎம்கே கூட்டணிலாம் செதறிடும்னு ஒரு கதையை கட்டிக்கிட்டு இருக்காரு. எந்த கூட்டணியும் செதறாது, புரியுங்களா? அந்த கூட்டணி இருக்கும், அது கொள்கை கூட்டணி, அது கண்டிப்பாக இருக்கும். அன்றைக்கி கூட ஸ்டாலின் பேசியிருக்காரு கொள்கை கூட்டணின்னு. அது எப் இருந்தாலும் அந்த கூட்டணிகளை வெளியே விட மாட்டார் அவர், புரியுங்களா? உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினால் முடியலன்னா கூட போய் மக்களுக்கு என்ன பணியாற்றணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். இருக்க இருக்க அவர் செல்வாக்கு உயர்ந்துக்கிட்டே போகும். அவரை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவரோட கலைஞருடைய பிள்ளை, அது கலைஞருடைய பேரன், ரெண்டு பேருக்கும் துணிச்சல் பாருங்க. ஒன்றரை மணிக்கு போயிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். அப்போ வந்து அப்போ மக்கள் மத்தியில் வந்து மக்கள் மேலே ஒரு இது இருக்குது அவருக்கு. மக்கள் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது, பணம் சம்பாதிக்கணும், அரசியலில் இருக்கணும், பதவியில் இருக்கணுங்கிறது அவங்களுக்கு தேவையில்லை இனிமே, புரியுங்களா? மக்களுக்கு செய்யணும், மக்கள் தான் அவங்களுக்கு இது, புரியுங்களா? அதனால் இது வந்து செல்வாக்கு வந்து போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. இவராக சொல்லிக்கிட்டு இருக்கலாம், சும்மா பீலா விட்டுக்கிட்டு இருக்காரு.
திமுக வந்து கொள்கை பலம். அந்த கொள்கை பலத்துக்காக தான் இன்றைக்கி வரைக்கும் வந்து திமுக வந்து உயிரோடும் உயிர்ப்புடனும் இருக்குது. இல்லைன்னா உயிர்ப்புடனும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது போக ம மற்ற இது மாதிரி அது இல்லாமல் இப்போ பிஜேபி வந்து மிகப்பெரிய விஷ ஜந்து மாதிரி எல்லா இடத்துலையும் ஆக்டோபஸ் மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் கைப்பற்ற நினைக்குது. இப்போ திமுக திமுகன்ற ஒரு கொள்கையை வச்சுக்கின்னு இந்தியா முழுக்கும் நம்ம ஆளுமை பண்ணலாம். அந்த கொள்கையினுடைய வேகம் அப்படி, அந்த கொள்கையுடைய திட்டம் அது. எல்லா மக்களுக்கும் எல்லான்றதுல வந்து இந்தியாவில் பேசக்கூடிய மிகப்பெரிய தத்துவாத்மான ஒரு உண்மை. அந்த உண்மையை வந்து எடுத்துன்னு போகணும். இந்தியா முழுக்க எடுத்துன்னு போனால் பிஜேபின்ற ஒரு கட்சியே இருக்காது, எந்த கட்சிக்குமே வாய்ப்பு இருக்காது. கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் திமுக சித்தாந்தமும் ஓரளவுக்கு நல்லது தான். ஆனால் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் முழுக்க முழுக்க வெளிநாட்டு சார்ந்திருக்கும், திமுக சித்தாந்தம் முழுக்க முழுக்க மண்ணை சார்ந்திருக்கும்.
மதம், ஜாதி இப்படியெல்லாம் பிரித்து காசு கொடுத்து அந்த கான்ஸ்டியூன்சியில் யார் அதிகமான மக்கள் தொகை ஏதாவது ஜாதியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அவங்களுக்கு சான்ஸை கொடுக்குறாங்க நிற்கிறதுக்கு. இது வந்து அவ்வளோ வந்து ஹெல்த்தி பாலிட்டிக்ஸ் பாலிட்டிக்ஸாக இல்லை பழைய காலத்து மாதிரி. இது கொஞ்சம் காலத்தில் போகும் போகும்போது
அதிமுக செல்வாக்கு வந்து அதிமுகன்னு க வச்ச அதிமுகன்னாவே அது ஒன்று ஜெயலலிதா, எம்ஜிஆருக்கு அடுத்து ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கு அப்பால் மக்கள் வந்து யாருமே அதிமுகவை ஒரு அதிமுக மற்ற மற்ற தலைவர்களை அவங்க தலைவரை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க விரும்பலை. அவங்க அவங்க இருந்தால் கண்டிப்பாக ப அடுத்த அந்த அடுத்த ஓட்டுக்கு அவங்க கண்டிப்பாக அவங்க மூவ் ஆகியிருப்பாங்க. ஆனால் அவங்க தலைவராக ஏற்றுக்கல. அது வந்து இன்சிடெண்ட்டாக அவர் இறந்தனால இன்சிடெண்ட்டாக வந்தார். ஓட்டு போட்டு எடப்பாடி அவர் வந்து சிஎம்மாக மாறலை. அதனால் அவர் செல்வாக்கு வந்து பரிபூர்ணமாக கிடையாது. செல்வாக்கு செல்வாக்கு அவங்களா கிரியேட் பண்ணி பண்ணிக்கிறதுக்காக நாளாக பிரிஞ்சிருக்காங்க. யாருமே வந்து அந்த ஏடிஎம்கேவுடைய செல்வாக்கை இனி யாராலையும் வந்து திருப்பி வராது, போயிடுச்சு. அந்த அம்மாவோட ஜெயலலிதா அம்மாவோட அந்த செல்வாக்குகள் புதஞ்சு போச்சு. ஏடிஎம்கே இனிமேல் தலையெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள் நிறைய வந்துடுச்சு. அதனால் அந்த செல்வாக்கு மீண்டும் கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி தான்.
அவங்க ஒன்றா சேர்ந்து அந்த அதிமுக வந்து பலப்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்க ஒன்றா சேர்ந்தா வேண்டி தான் அது பலமாக இருக்கும்.
என்ன இவர் செல்வாக்கு தான் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன அவர் செல்வாக்கு உயர்ந்துக்கிட்டே போகுது. பெண்கள் மத்தியில் செல்வாக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த மழை நீர் இதெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்க ஜனங்க? ஒவ்வொருத்தரும் பாராட்டுறாங்க, புரியுங்களா? பெரிய மழை பெய்யணுன்னா கூட பாராட்டுறாங்க. ஆனால் இருந்தாலும் களத்தில் நின்று வேலை செய்வாங்க. இவங்க வந்து வீட்டில் படுத்துக்கிட்டு சேலத்துக்கு போயிட்டார். போன தடவை மழைக்கு சேலத்துக்கு போயிட்டார். அப்புறம் வந்து இந்த சில விஷயங்களை வந்து நான் பேப்பரில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் இவரெல்லாம் ஒரு சிஎம்மு சிஎம்மாக வரக்கூடாது, விபரீதமாக வந்துட்டார். சிஎம்மாக ஆகிறதுக்கு ஒன்றும் ஒரு ஒரு இதே கிடையாது. விபரீத ராஜயோகத்தில் வந்துட்டார். சசிகலா கூப்பிட்டு கொடுத்ததுனால அவர் சிஎம் ஜெயிச்சு வரலையே சிஎம்மா. அவருக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. மோடிக்கிட்ட சரண்டர் ஆனார். இவர் சரண்டர் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. மோடி தான் காப்பாற்றினார் இவரை. சிஎம் பதவியை மோடி தான் காப்பாற்றினார். ஓபிஎஸ்ஸை ஓரம் கட்டினாங்க. ஓபிஎஸ் இருந்ததுன்னா ஓபிஎஸ்ஸை கை காட்டினது யார்? ஜெயலலிதா. இவரை யாருமே கை காட்டல. இவர் எங்கேயோ இருந்த ஆள். சசிகலா வந்து நம்பிக்கையாக இருப்பான்னு சொல்லிட்டு சசிகலா கொண்டாந்து இவங்க தட்டி கொடுத்தாரு. காலில் விழுந்தானா, வளைஞ்சு வளைஞ்சு விழுந்தார். ஏன்னா இப்போ பேசுகிறாரு. இன்னொன்று சொல்லட்டுமா? துரோகம் இழைத்தவர் இவர்.
அதுதான் அவருடைய புரிதல் வந்து அதுதான். அவங்க ரசிகர் கூட்டம்னு சொன்னோன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் தான் இருக்கும். அவங்க எம்ஜிஆருக்கு எதிரியாக கலைஞரை பார்த்தாங்க. ஸோ அதனால் எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இருந்தாங்க. இந்த ரசிகர் கூட்டம் தானே இவரெல்லாம். இவரெல்லாம் ரசிகர் கூட்டம் தான். இவரெல்லாம் கொள்கை சார்ந்தவன் தான். திமுக கொள்கை என்னன்னு தெரியாது. கம்பராமாயண யாருன்னா சேக்கிழான்னு சொன்னவர், புரியுதுங்களா? அது கிண்டலுக்காக சொல்ல, தெரியலன்னா தெரியலன்னு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருடைய அவருக்கு தெரியல, அது தெரியலன்னா அதை பற்றி தெரிஞ்சிக்க விருப்பப்படல. அந்த அந்த அவங்களுக்கு அப்படி தான். செல்வாக்குன்னா செல்வம் பைசா பற்றி பேசுகிறாங்க. செல்வாக்குன்றது செல்வன் புரிஞ்சுக்கிறாங்கன்னா அவ்வளோதான். அது ஒரு தலைவராக இருக்க முடியுமா? அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அங்கே நடக்கிறது அதிமுகவை காப்பாற்றணுன்ற ஒரு போட்டிக்கே இல்லைம்மா. அதிமுக மிகப்பெரிய சொத்து இருக்குது. அந்த சொத்துக்கான வட்டி வருமானம் இன்னைக்கு வரைக்கும் நிறைய அமௌண்ட் வருது. இந்த வருமானத்தை கைப்பற்றுறதுக்கு தான் சசிகலாவோ ஓபிஎஸோ தினகரனோ எடப்பாடி பழனிசாமியும் நாலு பேருமே போட்டி போட்டாங்க. அதுக்கு தான் தலைமைக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்க.
அது கஷ்டமா இனிமே. இப்போ இது வந்து எப்படின்னா ஜெயலலிதாக்கு அப்புறம் டிஎம் ஏடிஎம்கேவே இருக்காதுன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த நாலரை வருஷம் இவர் ஏதோ வந்துட்டார் அப்படின்றதுக்காக தான் அந்த வந்தாங்களே தவிர இனிமே வந்து கஷ்டம் அது வந்து.